Welcome to J B Homes and realestate. நீங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிதாக கட்டப்பட்ட தனி வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா Manali Newtown, Chennai. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இப்போ பார்க்குறீங்க. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ரைட் சைட் வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். வீட்டுக்குள்ளே போனது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் வால் ஃபுல்லாக டிசைன் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். இங்கே ரைட் சைடு வாலில் உங்களுக்கு டிவி ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது அது கிச்சன். கிச்சனில் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸு, அப்புறம் தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். நீட்டான டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வீடோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு லட்சம் மட்டுமே. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வரையும் பேங்க் லோனுமே வந்து நாங்களே ஏற்பாடு பண்ணி தருவோம். இது இந்த வீட்டோட பெட்ரூம் வித்து அட்டாச் பாத்ரூமோடு வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், அழகான டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். ஹாலில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஃபால் சீலிங் ஒர்க் வந்து போட்டிருக்கோம். இங்கே நீங்கள் உடனே வீடு குடியேறதுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே நியர்பைலேயே உங்களுக்கு வந்து கிடைக்குது. நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாக வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு ground plus first floor C M D A plan approved வந்து இருக்குது.
இப்போ இங்கே மேலே இருக்க காமன் பாத்ரூம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீட்டை பொறுத்தவரையும் ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். வீட்டை சுற்றிலும் பாருங்கள், முழுக்க வீடுகளாக அமைஞ்சிருக்கு.
இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மணலி, மணலி புதுநகர், மாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் வீடு மனை வாங்க விற்க மேலும் தரமான முறையில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் JB HOMES and real எஸ்டேட்டை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.